அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு ஜாதகர் பார்த்தீங்கன்னா சொந்த ஊரை விட்டு வெளியேறிடுவாங்க. தாத்தாவும் அதான் அந்த தாத்தா அங்கேருந்து வெளியேறிட்டான்னா மகனும் அங்கே செல்ல முடியாது, பேரனும் அங்கே செல்ல முடியாது. சொந்த ஊரையே மறந்துட்டு குடியேறின ஊரிலேயே அந்த அமைப்பில் அவங்க வசதியாக இருப்பாங்களா, ஏழ்மையாக இருப்பாங்களா, அவங்க வாழ்க்கை அங்கேயே அமையும். கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த லக்னாதிபதி எட்டில் போய் அமைஞ்சிட்டாருன்னா அந்த ஜாதகருடைய நிலை இதுதான். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்னாதிபதி எட்டில் இருந்தால் பிறப்பிடம் விட்டு வெளியிடம் சென்று அந்த ஜாதகர் வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மனம் எப்பொழுதும் சஞ்சலமுடனே இருக்கும். ஒரு மகிழ்ச்சியின்மை, மனம் ஒரு மகிழ்ச்சியின்மையிலே மகிழ்ச்சி என்பது அந்த மனதுக்கு தெரியாத சூழ்நிலை உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்க. லக்னாதிபதி பலமாக இருந்தால் வெளி இடத்தில் சென்ற அந்த ஜாதகர் சிறப்பான வாழ்க்கை வாழ்வார், மதிப்புமிக்க வாழ்க்கை வாழ்வார். எட்டில் லக்னாதிபதி பலம் இழந்தால் வெளியிடத்தில் வாழ்க்கை போராட்டமாக அமையும் அவருக்கு. கருத்தில் கொள்ளுங்க. லக்னாதிபதி பலம் இருக்குதுன்னா ராகு கேது நட்சத்திரம் சாரம் வாங்கிறது, லக்னத்துக்கு பாபருடைய அதாவது பாவிகளுடைய பார்வைப்படுறது, தேய்பிற சந்திரன் கூடி இருக்கிறது, லக்னாதிபதியுடன் பாவகிரகங்களான செவ்வாய், சூரியன், தேய்பிற சந்திரன் இவங்கெல்லாம் லக்னாதிபதியோட சேர்ந்து இருந்தாங்கன்னா, இல்லை அவங்களுடைய அவர் மேலே பார்வைப்பட்டுச்சுன்னா லக்னாதிபதி கெட்டுடுவார். அப்படி இருக்கக்குள்ள வெளி வட்டாரத்தில் அந்த ஜாதகருக்கு போராட்டமே இருக்கும். சுப பார்வைகள் பெற்று லக்னாதிபதி பலமாக இருந்தால் வெளி உலகத்தில் மிக சிறப்பான வாழ்க்கையை அந்த ஜாதகர் வாழ்வார். கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம்.